ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருநகரியிலே கனு உத்ஸவம் இன்றைய தினம் மிக அழகாக கொண்டாடப்பட்டது. அதை பற்றிய சிறு காணொளி இங்கே. பொதுவாக திவிதேசங்களிலே, பல திவிதேசங்களிலே இந்த கனு உற்சவமானது கொண்டாடப்படுகிறது. மகர சங்கராந்திக்கு அடுத்த நாள் பல இடங்களிலே இது ஆண்டாள் நாச்சியாருக்கு இந்த மார்கழி நீராட்டமும் கனு உற்சவமும் கொண்டாடப்படும். இங்கே ஆழ்வார் திருநகரியிலே ரெண்டு க்ஷேத்திர நாச்சியார்கள், ஆதி நாச்சியார், குருகூர் நாச்சியார், இரண்டு பேரும் பொலிந்து நின்ற பிரானுக்கும் ஆதிநாத எம்பெருமானுக்கும் க்ஷேத்திர நாச்சியார்களாக அமைந்திருக்கிறார்கள். இங்கே கனு உற்சவம் இவர்கள் இருவருக்கும் கொண்டாடப்படுகிறது. இவர்கள் இருவரும் இந்த கனு உற்சவத்தன்று திருச்சங்கனித்துறை என்று சொல்லக்கூடிய தாமிரபரணியிலே இருக்கக்கூடிய ஒரு துறை, அங்கேதான் பொதுவாக இந்த திவ்யதேசத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் ஆழ்வார், அதே போல நாச்சியார்கள், இவர்கள் அனைவருக்கும் அங்கேதான் தீர்த்தவாரி நடக்கும். அப்படி இங்கே நாச்சியார்களுக்கு இந்த திருச்சங்கனித்துறையிலே திருச்சங்கனித்துறையிலே தீர்த்தவாரி நடக்கிறது. தோழிக்கினியான் என்கிற ஒரு விதமான பல்லக்கு, அதிலே நாச்சியார்கள் இங்கிருந்து திருக்கோயிலிலிருந்து புறப்பட்டு அந்த தாமிரபரணி கரைக்கு செல்வார்கள். கூடவே சேனை முதலியார் பாதுகாப்புக்கு எழுந்தருளுவார். இவர்கள் அனைவரும் சிங்கப்பெருமாள் கோயில், இந்த தாமிரபரணி கரையிலே இருக்கக்கூடிய நரசிம்ம பகவானுக்கான ஒரு சந்நிதி, அங்கே எழுந்தருளி அங்கே திருமஞ்சனம் முதலிலே கண்டருள்வார்கள். அதற்கு பிறகு தாமிரபரணி நதியிலே இந்த திருச்சங்கனித்துறையிலே இறங்கி அங்கே ஒரு வேதிக்கை, ஒரு மேஜை போலே ஒரு அமைப்பு, அதிலே அதாவது தாமிரபரணி நதிக்கு உள்ளேயே அதை அமைத்து அதிலே இவர்கள் இருவரையும் எழுந்தருள பண்ணி அங்கே ஒரு திருமஞ்சனம் ரெண்டு நாச்சியார்களுக்கும் நடக்கும். ஸ்ரீஸ்தவம், ஸ்ரீ சூக்தத்தை சேவித்துக் கொண்டு அந்த திருமஞ்சனம் நடக்கும். அதற்கு பிறகு அவர்கள் இருவரும் அவபிருத ஸ்நானம், அதாவது நன்றாக இந்த கனு உற்சவத்தை பூர்த்தி பண்ணும் விதத்திலே அவகாகன ஸ்நானம் பண்ணுவார்கள். அவகாகனம்னா நன்றாக மூழ்கி எழுவது. அப்படியே அர்ச்சகர்கள் கைத்தலத்திலே நாச்சிமார்களை எழுந்தருள பண்ணிக்கொண்டு கைத்தலத்திலே அந்த நாச்சிமார்களை உள்ளே மூழ்கி எழும்படிக்கு பண்ணுவார்கள். அதற்கு பிறகு எம்பெருமானார் சந்நிதிக்கு எழுந்தருளி அங்கே இருவருக்கும் திருமண் காப்பு வைபவம் நடக்கும். எப்பொழுது தீர்த்தவாரி நடந்தாலும் யாருக்கு நடந்தாலும் பவிஷ்யதாச்சாரியன் சந்நிதி, எம்பெருமானார் சந்நிதிக்கு எழுந்தருளி அங்கேதான் திருமண் காப்பு. இன்றைய தினம் கணுவாக இருப்பதனாலே அங்கே நாச்சியார்களுக்கு பலவிதமான போகங்கள், தளிகை பதார்த்தங்கள் சமர்ப்பிக்கப்படும். சுத்தான்னம், ஓஹோரைகள், நிறைய நெய், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சமர்ப்பிக்கப்படும். அதையெல்லாம் அவர்களுக்கு தளிகை கண்டருள பண்ணி அதற்கு பிறகு மொத்தமாக கலந்து அதை மொத்தமாக அதை விநியோகம் பண்ணுவார்கள். மொத்தமாக அதையெல்லாம் கலந்து அதை பிரசாதமாக அனைவருக்கும் விநியோகம் பண்ணுவார்கள். அதற்கு பிறகு நாச்சிமார்கள் இருவரும் புறப்பட்டு சேனமுதலியாரோட சேர்ந்து மீண்டும் ஆழ்வார் சந்நிதிக்கு எழுந்தருளி அங்கேயும் இதே போல நாச்சிமார்கள் ஆழ்வார் விசேஷ காலங்களிலே எழுந்தருளக்கூடிய பொன்னன் குரடு என்று சொல்லக்கூடிய மண்டபத்திலே ஆழ்வார் சந்நிதியிலே எழுந்தருளி நடுநாயகமாக வீற்றிருப்பார்கள். அருகிலே நாச்சிமார்களுக்கு கீழே அவர்களுக்கு பக்கவாட்டிலே நம்மாழ்வார் எழுந்தருளி இருப்பார். இந்த வருடம் அத்யயன உற்சவம் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதனால எம்பெருமானாரும் ஆழ்வார் கோயிலிலேயே ஆதிநாத பெருமாள் ஆழ்வார் கோயிலிலே எழுந்தருளி இருப்பதனாலே அவரும் இங்கே நம்பர் நம்மாழ்வாரை சேவித்ததை போலே எதிரே எழுந்தருளி இருப்பார். இப்படி இவர்களோட சேர்ந்து கனு உற்சவத்தை கொண்டாடி இங்கேயும் பல பதார்த்தங்கள் போகங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு அவற்றையெல்லாம் கலந்து மொத்தமாக அடியார்களுக்கு விநியோகம் பண்ணுவார்கள். இப்படி இந்த கனு உற்சவமானது ஆச்சரியமாக கொண்டாடப்படுகிறது. மஞ்சள் கொத்து, அதே போல கரும்பு, இன்னும் பல பதார்த்தங்களை கொண்டு வந்து நாச்சிமார்களுக்கு சமர்ப்பிப்பார்கள். இது முக்கியமாக இங்கே இந்த கனு உற்சவமானது பெரியோர்களை போய் வணங்கி அவர்களிடத்திலே ஆசீர்வாதம் பெறுவது என்ற கிரமம் பெண்களாலே கொண்டாடப்படுகிறது. அந்த கிரமத்தை இங்கே நாச்சிமார்கள் தங்களுடைய பெரியோர்களாக நம்மாழ்வாரையும் எம்பெருமானாரையும் எம்பெருமானார் மடத்திலே இருக்கக்கூடிய ஜீயர் சுவாமியையும் கருதி அவர்களுடைய இடத்துக்கு செல்வதாக இது ஒரு ஐதீகம். இப்படி இந்த கனு உற்சவமானது இங்கே ஆச்சரியமாக ஆழ்வார் திருநகரிலே கொண்டாடப்படுகிறது.